வணக்கம், நான் ungalpaul. இன்றைக்கி வந்து ஒரு BLDC ஃபேனை வந்து மாற்றுறதுக்காக வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungalpaul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். என்னோடய வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். தனித்தனியாக எல்லாத்துக்கும் தனித்தனியாக ப்ளேலிஸ்ட் தனித்தனியாக இருக்கும். BLDC ஃபேனை ஃபைப்ரோஸில் வாங்கி கொடுத்துருக்காங்க கஸ்டமரு. இது நார்மல் ஃபேன் மாரி தான் இருக்கும். ப்ளஸ் இது வந்து 5 ஸ்டார் ரேஞ்சில் இருக்கும். 5 ஸ்டார் கரண்ட் பில்லு மிச்சமாகும் உங்களுக்கு. அது வந்து நிறைய பேர் இது இப்போதைக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க ஃபுல்லாகவே. இப்போ வந்து இதில் LED light உண்டு, ப்ளஸ் கண்டென்சர் கிடையாது. இது போர்டு டைப்பு தான் இருக்கும். இது நார்மல் ஃபேன் மாதிரி தான் மாற்ற மாரி இருக்கும் உங்களுக்கு. அடிஷ்னலாக எதுவும் வராது. அடிஷ்னலாக ஃபேன் மண்டையில் மட்டும் ஹெட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து ஆல்ட்ரேஷன் இருக்கும். அதேமாரி நார்மலான கிளாம்பு இருக்கும். ராடு அதே சின்ன ராடு தான் கொடுத்துருப்பாங்க. பாக்ஸில் வைக்கிற மாரி அவங்க கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணால் 1.5 அடி ராடு, 2 அடி ராடு எப்பயும் நார்மலாக போட்டுக்கலாம். இது நார்மலாக ஃபேன் மேலே கண்டென்சர் இல்லாத மாரி தான் இருக்கும். சில இதில் வந்து மேலே போர்டு electrical போர்டு இருக்கும். இதில் வந்து உள்ளாரே மோல்டியாக கொடுத்துட்டாங்க. நார்மல் ஃபேனு கண்டென்சர் இல்லாத மாரி தான் இருக்கும். இந்த ரேஞ்சு வந்து 2500 ரூவா, 2700 ரூவா ரேஞ்சு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேன் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நார்மலாக நல்லா இருக்குது. ஒரு LED light கொடுத்துருக்காங்க. ஒரு ரிமோட்டு கொடுத்துருக்காங்க. ரிமோட்டில் ரிவைஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹாட் ஏர் தான் மேலே போகிற மாரியும் கூலிங் டைமில் அதுமாரி மாற்றுறது ரிவைஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பூஸ்டர்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்றரை நம்மளுக்கு வந்து இது முக்கால் அடி ஒரு இன்ச்சு ஒரு அடி ரேஞ்சிலாம் கொடுப்பாங்க. இது வந்து ராடு வந்து இது வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கீழே வைக்கிறப்ப டேமேஜ் பண்ணாமல் வைக்கிறதுக்காக அந்த தெர்மோகோல் உடையாமல் நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. இதில் ஃபேனில் என்னென்ன எப்படி மாடல் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக காயில் மேக்னெட்டு, ஃபுல்லாக பேரிங்கு, போர்டு எதில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இப்போ போடுறப்ப ஃபேனு போடுறப்ப இந்த சிலிவை ரிமூவ் பண்ணிடாதீங்க. அதுதான் வாசர் மாரி ஃபேனு ஹெட்டுக்கும் நம்ம ரெக்கைக்கும் பிடிக்குது. இல்லை இதை ரிமூவ் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் நாளடைவில் டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். எப்பயும் கொடுக்குற மாரி முக்கால் அடி ராடு அதை மாரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதுக்கேற்ற மாரி 1.5 அடி ராடு போட்டால் போதும். இதுக்கு தனியாக 1.5 அடி ராடு வாங்கிட்டு நம்ம லாக் நெட்டை போட்டு ஃபுல்லாக டைட்டு வச்சாச்சு. பேஸ் நியூட்ரல் எப்பயும் கொடுக்குற மாரி தான். ஆனால் இப்போ பேஸ் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நீங்கள் பேஸு BLDC ஃபேனாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பேஸை மார்க் பண்ணி அதில் 2 கருப்பு wire இருக்கிறதுனால பேஸு நியூட்ரல் மட்டும் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டேன். கப்பு வந்து மாட்டுறப்போ ஒரு இன்ச்சு கீழே முறுக்கி விடுங்க. நார்மலாக எப்பயும் முறுக்குற மாரி தான். இப்போ ஃபேனை ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஃபேனை ஆன் பண்ணியாச்சு, நல்லா இருக்குது. நம்ம எடுத்தோன்னுமே ஸ்பீடு அதிலே ஏற்றுற ரிமோட்லேயும் ஏற்றுற மாதிரி இருக்குது. இதுக்கு ரெகுலேட்டர் தேவையில்ல. நிறைய பேர் இப்போ ரெகுலேட்டர் தேவையில்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபேனே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ரெகுலேட்டர் வேறு நார்மல் ஃபேனு. ஆனால் ஃபால்ட்டு பார்க்கறதுக்காக நான் சர்வீஸ் சென்டர்லாம் கொடுக்குற மாரி இருக்கும். நீங்கள் இல்லை தனியாக அந்த என்னென்ன மூடு, ஸ்லீப்பிங் மூடு எல்லாமே தனித்தனியாக ரிமோட்டில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. இப்போ அதுக்கேற்ற மாரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் ரிவேஸ் ஆப்ஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரிவேஸ் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் நேரம் ரன்னிங்கில் ஆகி அப்புறம் ஸ்டாப் ஆகி தான் திரும்பி ரிவேஸ் கரெக்டாக எடுக்க ஆரம்பிச்சிடுது. ஃபேனு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. லைட்டு சென்சார் லைட்டு மாரி சின்னதாக கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. அந்த லைட்டு லைட்லாம் மாரி இருக்கும். நைட்டில் பார்த்தா எப்படி இருக்குதுன்னு தெரியல, லெவலாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் பூஸ்டர் இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அது போட்டால் டேரெக்டாக 5ல் ஓடுது ஃபுல்லாகவே. இதில் 1 2 3 5 வரைக்கும் ஸ்பீடு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. இதில் ஆஃப் பண்ணுறது பட்டனு தனியாக கொடுத்துருக்காங்க. இது ரிமோட்டுக்கு தனியாக ஸ்டாண்ட் அடித்து தனியாக வைக்கிற மாரி தனியாக அடிஷ்னலாக தான் வாங்குகிற மாரி இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த வீட்டில் ஒன்றே ஒன்று சாம்பிளுக்கு மட்டும் போட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் கிராம்டனில் ஃபுல்லாகவே போட்டுட்டாங்க. ஒரே ஒரு சாம்பிளுக்கு போட்டு பார்த்துட்டு காற்று எப்படி இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungalpaul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.